ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யானே வருடத்தில் தான் பிறந்தார்கள் என்று அறிஞர்கள் பெருமக்கள் ஊர்ஜிதமாக சொல்லுவார்கள்.
மதீனாவை ஆளும் கோ
பிரதேசத்தில் பிரச்சனையை ஏற்படுத்துகின்றவர்கள், பிரச்சனையை தோற்றுவிக்குகின்றவர்கள் அழித்தொழிக்கப்பட வேண்டும் என்பது இறைவனுடைய நியதி. والصلاة والسلام على وعلى آله وصحبه أجمعين، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في محكمه القديم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل، إلى آخر الآية. صدق الله وصدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. وقال سيدنا رسول الله صلى الله عليه وآله وسلم: ذاك يوم ولدت فيه. صدق رسول الله صلى الله عليه وسلم.
மதீனாவில் வாழும் கோனே,
அளவற்ற அருளாளனும் நிகரில்லா பேரன்புடையவனுமான எல்லாம் வல்ல ஹக்கு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா ஒருவனுக்கே சர்வ புகழும் புகழ்ச்சியும் உரித்தாகட்டுமாக. ஸலவாத்தும் சலாமும் அகிலங்களுக்கெல்லாம் பேரருளாக அல்லாஹ்வினால் அனுப்பி வைக்கப்பட்ட அண்ணல் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேரிலும், அவர்களுடைய சகோதரர்களான சகல நபிமார்கள், ரசூல்மார்கள் மற்றும் அவர்களுடைய பரிசுத்தமான மனைவி மக்கள், தூய்மையான தோழர்கள், தாபிஊன்கள், தபஉ தாபிஈன்கள், வலிமார்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள், நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பற்றி பேசுகின்ற மாதம், அவர்கள் பற்றி சிந்திக்குகின்ற தருணம் இந்த ரபிஉல் அவ்வல் மாதம். எனவே இன்றைய தினத்தில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறப்பும் பிறப்பின் போது நடந்த அதிசயங்களும் என்ற தலைப்பில் சில செய்திகளை சொல்லலாம் என்று எண்ணுகின்றேன். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறப்புள்ளவர்கள், இறப்புள்ளவர்கள் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. அவர்கள் அல்லாஹ்வினுடைய மிக நெருங்கிய அடியார்களில் ஒருவர். ரசூலாக, நபியாக நாங்கள் ஈமான் கொண்ட அந்த நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறப்பு பற்றி பேசுவதாக இருந்தால், எந்த ஆண்டில், எந்த மாதத்தில், எந்த நாளில் பிறந்தார்கள் என்கின்ற செய்தியை நாங்கள் ஒவ்வொரு முஃமினும் அறிந்திருக்க வேண்டும். ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய பிறந்த ஆண்டு, பிறந்த மாதம், நாள், நேரம், எந்த இடத்தில், என்ன நேரத்தில், எப்படியான சூழலில், சந்தர்ப்பத்தில் பிறந்தோம் என்கின்ற வரலாறு ஒவ்வொரு மனிதனும் அறிந்த ஒன்று. தெரியாமல் யாரும் இருக்க முடியாது, ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை. அதே போல நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாறையும் நாங்கள் அவசியம் தெரிந்திருக்க வேண்டும். அவர்களுடைய வரலாறு அல் குர்ஆனில் சொல்லப்பட்ட வரலாறு, அவர்களுடைய சரித்திரம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நபிமொழிகள் வரலாற்றுக்களில் பதிவு செய்யப்பட்ட ஒரு விஷயம். என்னுடைய பிறப்பு அல்லது உங்களுடைய பிறப்பு பற்றி ஒரு குறிப்பிட்ட வட்டத்திற்குள் உள்ளவர்கள் தான் தெரிந்திருப்பார்கள். ஆனால் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறப்பு பற்றி அவர்களுடைய பிறப்புக்கு முன்பிருந்தே இந்த உலகத்தில் வாழ்ந்த நபிமார்கள், உலகத்தில் வாழ்ந்த ரசூல்மார்கள், உலகத்தில் வாழ்ந்த மனிதர்கள் எல்லோரும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த பிறப்புக்கு சொந்தக்காரராக நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திகழ்கின்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறப்பு ஆண்டை அல்லாஹ் தஆலா அல் குர்ஆனில் பதிவு செய்து வைத்திருக்கின்றார். யாரும் மறந்துவிடக் கூடாது என்பதற்காக வேண்டி.
முதியவர்கள் மாத்திரமில்லாமல், படித்தவர்கள் மாத்திரமில்லாமல், சிறு பிள்ளைகளும் தெரிந்து கொள்ளும் பட்சத்தில் சிறுவர்களும் சிறுமிகளும் மிக இலகுவாக தெரிந்திருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் ஒரு கதையை சொல்லி அல்லாஹ் தஆலா பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பிறந்த ஆண்டை பதிவு செய்து பாதுகாத்து வருகின்றான். ஒரு அழகிய கதை. அதுவும் என்ன கதை? யானை கதை. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறப்பின் ஆண்டை மறந்து விடாமல் இந்த மனித சமூகம் தன்னுடைய ஆழமான மனதில் பதித்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக கதை சொல்லி ஒரு வரலாற்றின் ஊடாக, ஒரு சம்பவத்தின் ஊடாக அந்த வருடத்தை அல்லாஹ் பாதுகாத்து வருகின்றான் என்றால், பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறப்பின் ஆண்டை அல்லாஹு தஆலா தன்னுடைய திருமறையில் குறிப்பிட்டு வைத்திருக்கின்றான். அதைத்தான் சூரத்துல் ஃபீல், அந்த அத்தியாயத்துக்கு பேரே யானை அத்தியாயம். யானை கதை சொல்லுகின்ற, யானை கதை பேசுகின்ற ஒரு வரலாற்று அம்சம் கொண்ட ஒரு அத்தியாயத்தை அல்லாஹ் தஆலா இறக்கி வைத்திருக்கின்றான். அதனால் வரலாற்று ஆசிரியர்கள் முழுக்க பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த ஆண்டில் பிரச்சனையே இல்லை, சந்தேகமே இல்லை, மாற்று கருத்துக்கு இடமில்லை, இரண்டாம் தரப்பு கருத்துக்கும் இடமில்லை. ஊர்ஜிதமான பலமான ஒரு செய்தி, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யானை வருடத்தில் பிறந்தார்கள். பிள்ளைகளுக்கெல்லாம் நன்கு தெரியும், பாடசாலைகளில் படித்திருப்பார்கள். யானை வருடம், ஆமுல் ஃபீல் என்ற அந்த வருடத்தில் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்தார்கள் என்பதில் மாற்று கருத்துக்கே இடமில்லை. எனவே பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த ஆண்டை மறவாமல் உங்களுடைய உள்ளங்களில் பதிவு செய்து வைத்துக் கொள்ளுங்கள். யாரிடம் எப்பொழுது கேட்டாலும் பெருமானார் எந்த ஆண்டில் பிறந்தார்கள் என்றால் யானை வருடத்தில், யானை ஆண்டில், யானையுடைய சரித்திரம் நினைவுகூரப்படுகின்ற வரலாற்றை கொண்ட அத்தியாயம் இறங்கிய வருடத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்திருக்கின்றார்கள் என்பதை நீங்கள் எல்லோரும் ஊர்ஜிதமாக பதிவு செய்து கொள்ளுங்கள்.
எவ்வளவு அழகாக, எவ்வளவு தத்ரூபமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறக்கவே இல்லை. இன்னும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னும் பிறக்கவில்லை. பிறப்பதற்கு ஒரு சில குறிப்பிட்ட விரல் விட்டு எண்ணத்தக்க தினங்களுக்கு முன்னர் இப்படி ஒரு வரலாற்று அம்சத்தை ஏற்படுத்தி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பிறப்பின் ஆண்டை ஊர்ஜிதப்படுத்தி வைத்திருக்கின்றான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யானை வருடத்தில் தான் பிறந்தார்கள் என்று அறிஞர்கள் பெருமக்கள் ஊர்ஜிதமாக சொல்லுவார்கள். இப்னு தைமியா என்கின்ற ஒருவர், அவர் விமர்சனத்துக்குரிய நபரும் கூட, அவர் தன்னுடைய நூலொன்றில் அல் ஜவாபு ஸஹீஹ் என்கின்ற ஒரு நூல், இந்த யானைப்படை அழிக்கப்பட்ட காரணம் பற்றி பேசுகின்ற பொழுது, குறிப்பிடுகின்ற பொழுது இரண்டு காரணங்களை சொல்லுவார். ஏன் யானைப்படை அழிக்கப்பட வேண்டும் என்றால், ஒன்று, அல்லாஹுடைய கஅபத்துல்லாவை, அல்லாஹுடைய வீட்டை பாதுகாப்பதற்காக வேண்டி, அல்லாஹுடைய வீட்டுக்கு, அதாவது கஅபத்துல்லாவுக்கு யாரும் எந்த ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்திவிடக் கூடாது. யாரெல்லாம் தன்னுடைய வீட்டை அழிப்பதற்காக, யாரெல்லாம் தன்னுடைய கஅபாவை இடிப்பதற்காக, சேதப்படுத்துவதற்காக வருவார்களோ அவர்களை எல்லாம் நாங்கள் அழித்தொழிப்போம் என்கின்ற வரலாற்றை அந்த யானை படையை அழித்து அல்லாஹ் நிரூபித்து காண்பித்தான் என்று சொல்லுவார். இரண்டாவது காரணம், பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஊரில் பிறக்க இருப்பவர்கள் என்ற காரணத்திற்காக. பெருமானாருடைய பெருமானார் இன்னும் பிறக்க கூட இல்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பிறப்பிற்காகவும், இரண்டாம் காரணமாக பெருமானாருடைய பிறப்புக்காகவும் தான் அல்லாஹ் தஆலா பெருமானார் பிறக்குகின்ற பிரதேசம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறக்க இருக்குகின்ற பிரதேசம் அச்சமுள்ள பிரதேசமாக இருக்கக்கூடாது, பாதுகாப்பின் உச்சக்கட்டத்தில் இருக்குகின்ற பிரதேசமாக இருக்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறக்குகின்ற பிரதேசம் முழுக்க அல்லாஹுவினால் பாதுகாப்பு வலயமாக பிரகடனப்படுத்தப்பட்ட பிரதேசம், அல்லாஹுடைய அமரர்களினால் பாதுகாப்பு வலயமாக பாதுகாப்புக்கென்று பணிக்கு அமர்த்தப்பட்ட பிரதேசம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறக்க இருக்குகின்ற பூமியை பாதுகாப்பதற்காகத்தான் அந்த யானைப்படையை அல்லாஹ் தஆலா அழித்தொழித்தான் என்ற இரண்டாம் காரணத்தையும் அந்த இப்னு தைமியா என்கின்ற அந்த நபர் அல் ஜவாபு ஸஹீஹ் என்கின்ற நூலில் பதிவு செய்வார். அப்படி என்றால் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறப்பதற்கு முன்னே அவர்கள் பிறக்குகின்ற பிரதேசத்தில் பிரச்சனையை ஏற்படுத்துகின்றவர்கள், பிரச்சனையை தோற்றுவிக்குகின்றவர்கள் அழித்தொழிக்கப்பட வேண்டும் என்பது இறைவனுடைய நியதி. பெருமானார் பிறக்குகின்ற பிரதேசத்தில் பிரச்சனையை ஏற்படுத்துவதற்காக வந்த படையை அல்லாஹு தஆலா அழித்தொழித்தான். அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பிஅஸ்ஹாபில் ஃபீல் அலம் யஜ்அல் கைதஹும் ஃபீ தத்லீல். அவர்கள் வந்த அவர்களுடைய எண்ணங்களை, அவர்களுடைய சூழ்ச்சிகளை அல்லாஹ் தஆலா நாசமாக்கினான். கடைசியில் ஃபஜஅலஹும் கஅஸ்ஃபின் மஅகூல், மிருகங்கள் சப்பி துப்பிய எச்சங்களை போன்று ஆக்கப்பட்டார்கள் அந்த படையினர்களும் அந்த யானைகளும். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறப்பு விஷயத்தில் பிரச்சனையை தோற்றுவிக்குகின்றவர்களுக்கெல்லாம் இதுதான் கெதி என்கின்ற வரலாற்றை அல்லாஹ் தஆலா அல் குர்ஆனில் எங்களுக்கு தடம் பதித்து வைத்திருக்கின்றான். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த ஆண்டில் பிறக்க கூட இல்லை, பிறப்பதற்கு முன்னே பிறக்க இருக்குகின்ற நாட்களுக்குள் பிறந்த தளத்தில் பிறந்த இடத்தில் பிரச்சனையை தோற்றுவிக்க கூடாது என்றால் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறப்பு விஷயத்திலும் நாங்கள் பிரச்சனையை தோற்று வைத்து விடக் கூடாது. அப்படி தோற்றுவிப்பீர்களாக இருந்தால் நீங்கள் தோற்கடிக்கப்படுவீர்கள், நீங்கள் தொலைந்து போவீர்கள், நீங்கள் சப்பி துப்பப்பட்ட எச்சங்களாக ஆக்கப்படுகிறீர்கள் என்ற கடுமையான எச்சரிக்கையை வல்லவன் அல்லாஹு தஆலா எங்களுக்கு குர்ஆனின் மூலமாக வலியுறுத்தி கொண்டிருக்கின்றான். இது பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறப்பதற்கென்று அவர்களுடைய பிறந்த காலங்களில் நிகழ்ந்த அதிசய சம்பவமாக நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அதே போன்று பிறந்த நாள் என்று வருகின்ற பொழுது பிறந்த ஆண்டில் பிரச்சனை இல்லை, அது அல்லாஹ் அறிவித்து விட்டான். அது அல் குர்ஆனில் அத்தாட்சியே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. உலக முஸ்லிம்கள் எல்லாம் ஏகோபித்த விஷயம், இரண்டாம் கருத்துக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயம். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த ஆண்டு ஒவ்வொரு ஆணும் ஒவ்வொரு பெண்ணும் சிறுவர் சிறுமியர் இளைஞர் யுவதிகள் என்ற பாகுபாடு இல்லாமல் ஒவ்வொரு மனிதனும் புரிந்து வைத்திருக்க வேண்டிய ஒரு மிக முக்கியமான விஷயம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறப்பின் ஆண்டை அல்லாஹ் குர்ஆனில் பதிவு செய்து வைத்துள்ளான். அதுபோன்று பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த நாள் பிறந்த தினம் என்ன நாள், என்ன தினம்? நான் பிறந்த தினம் எனக்கே தெரியாது, நீங்கள் பிறந்த தினங்கள் உங்களுக்கே தெரியாது. எழுதி வைத்திருப்போம், பாடமாக்கி வைத்திருப்போம், அது ஒரு சொற்ப காலத்துக்குள் மறந்துவிடும். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறப்பு பிறந்த தினம் அப்படி அல்ல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய பிறந்த நாளை, தான் பிறந்த தினத்தை ஒவ்வொரு கிழமையும் திங்கட்கிழமை என்று சொல்கின்ற அந்த நாளில் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பிருந்து நினைவு கூர்ந்து வந்திருக்கின்றார்கள். பெருமானார் பற்றி பேசுகின்ற பேச்சுக்கள் வெறுமனே ஒரு குறிப்பிட்ட ஒரு நாட்களுக்குள், குறிப்பிட்ட நேரங்களுக்குள் முடக்கப்பட்டு விடக் கூடாது என்பதில் அல்லாஹ் கவனமாக இருக்கின்றான். வருடம் முழுக்க பேசப்பட வேண்டிய ஒன்று, நேரம் முழுக்க பேசப்பட வேண்டிய ஒன்று. வருடமெல்லாம் பேசிக்கொண்டே இருங்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறப்பை பற்றி வருடம் முழுக்க பேசுங்கள். நாள் என்று வருகின்ற பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திங்கட்கிழமையில் பிறந்திருக்கின்றார்கள். இது சஹீஹான நபி மொழி, முஸ்லிமில் பதிவாக இருக்குகின்ற நபி மொழி, சந்தேகத்துக்கிடமற்ற நபி மொழி, பிரச்சனைகளுக்கு அப்பாற்பட்ட நபி மொழி, சர்ச்சைகளுக்கு சர்ச்சைகளை விட்டும் தூரமான நபி மொழி. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த தினம் திங்கட்கிழமை. ஒவ்வொரு திங்களும் பெருமானாருடைய பிறப்பு பற்றி அவர்கள் பேசினார்கள், அவர்கள் நினைவு கூர்ந்தார்கள். ஒவ்வொரு முஃமினும் ஒவ்வொரு முஸ்லிமும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்குகின்ற ஒவ்வொரு முஃமினும் திங்கள் என்று வருமாக இருந்தால் திங்கட்கிழமை தினத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பிறப்பை நினைவு கூற சுன்னத்தாக்கப்பட்ட ஒரு அமல் என்பதை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு பதிவு செய்து வைத்திருக்கின்றார்கள். என்றால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறப்பு என்பது வருஷத்தில் ஒரு தடவை, வருஷத்தில் ஒரு மாதம், வருஷத்தில் ஒரு தின தினங்கள் மாத்திரம் அல்ல, ஒவ்வொரு கிழமையும் நீங்கள் அவர்களுடைய பிறப்பை ஞாபகப்படுத்திக் கொண்டே இருங்கள் என்ற செய்தியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். ஆகவே பிறந்த நாள் நினைவு கூறுதல் என்பது இஸ்லாம் அனுமதித்த ஒன்று. என்னுடைய பிறந்த நாளாக இருக்கலாம், உங்களுடைய பிறந்த நாளாக இருக்கலாம். பிறந்த நாள் அது அவன் அவனுடைய பிறந்த நாளை நினைவு கூற வேண்டும் என்ற செய்தியை தான் எங்களுக்கு அல் ஹதீஸ் சொல்லிக் கொண்டிருக்கும். பிறந்த நாளை நினைவு கூறுவது என்பது மாற்று மத கலாச்சாரம் அல்ல.
அது யூத நசாராக்களுடைய செயல்பாடு அல்ல பிறந்த நாளை ஞாபகப்படுத்துதல் என்பது. அது பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிய வழிமுறை. அவர்கள் தங்களுடைய பிறந்த நாளை கொண்டாடி இருக்கின்றார்கள். அதுவாறு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி சொல்வதாக இருந்தால், அவர்களுடைய பிறப்பு பற்றி சொல்வதாக இருந்தால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கேட்பார்கள் சஹாபாக்கள், நாயகமே உங்களுடைய பிறப்பை பற்றி நீங்கள் சொல்லுங்கள் என்றெல்லாம் சொல்லுவார்கள். நீங்கள் எப்படி எல்லாம் இருந்தீர்கள், எப்படி எப்படி எல்லாம் பிறந்தீர்கள் என்ற செய்தியெல்லாம் சொல்லுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சஹாபாக்களே வினவுவார்கள். அப்படியான வினவுதல்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பதில் சொல்லி இருப்பார்கள். அந்த பதில்களில் ஒன்றுதான், நான் பிறந்த சமயத்தில், நான் பிறந்த பொழுது என்னுடைய தாயார் அவர்களுடைய உடலில் இருந்து ஒரு பிரகாசம் வெளிப்படுவதை கண்டார்கள். ஒரு பிரகாசம் வெளிப்படுவதை கண்டார்கள். அந்த பிரகாசத்தினூடாக நீண்ட நெடிய தூரங்கள் எல்லாம் ஜொலித்துக் கொண்டிருந்தது என்ற செய்தியை பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். அது தாய் கண்ட காட்சி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இன்னும் சில அறிஞர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கருவில் தரித்த சந்தர்ப்பத்தில் அப்படி நிகழ்ந்ததாகவும் சொல்லுவார்கள். இன்னும் சில அறிஞர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த பட்சத்தில், பிறந்த சந்தர்ப்பத்தில் அவர்கள் பிறந்ததாகவும் அப்படி ஒரு காட்சிகள் நிகழ்ந்ததாகவும் சொல்லுவார்கள். இப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறப்பு வரலாறு நெடுகிலும் பெருமானாருடைய பிறப்பை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்பிருந்த மக்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டு வந்த ஒன்றாக இருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பொழுது பிறப்பார்கள், எப்படி பிறப்பார்கள், யாருக்கு பிறப்பார்கள் என்ற முழு வரலாற்று தகவல்களும் அல் குர்ஆனுக்கு முந்திய வேதமாகிய இஞ்சில், தௌராத் போன்ற கிரந்தங்களில், அல்லாஹுடைய வேத நூட்களில் பதிவு செய்யப்பட்டதாக எங்களுக்கு வரலாறுகள் சொல்லும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறப்பு பற்றி தௌராத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, இஞ்சில் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, ஜபூர் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது குர்ஆனுக்கு முந்திய எல்லா வேத நூற்களிலும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறப்பு பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால் ஒவ்வொரு காலத்தில் வாழ்ந்த மக்களும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பிறப்பை எதிர்பார்த்து காத்து கொண்டு வந்திருக்கின்றார்கள். பிறப்பதற்கு முன்பும் அவர்களுடைய பிறப்பு பற்றி பேசப்பட்டது, பிறந்த பின்னும் பேசப்படுகிறது, உலகம் அழிகின்ற வரைக்கும் பேசப்படும். உலகம் முடிகின்ற வரைக்கும் அல்ல, உலகத்தின் பிறகும் மறு உலகத்திலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் பேசப்படுபவர்கள். பெருமானார் தான் பேசு பொருள்.
பெருமானார் தான் பேசு பொருள். கபரில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசப்பட இருக்கின்றார்கள். மஹ்ஷரில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசப்பட இருக்கின்றார்கள். கியாமத்தில் சுவர்க்கம் சென்ற பின்னும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசப்படுகின்ற பொருளாக, பேசு பொருளாக, எல்லா காலங்களிலும் பேசுபொருகின்ற பேசுபொருளாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறந்த நாள், பிறந்த வருடம், பிறந்த நேரம், பிறந்த மாதம் என்று வருகின்ற பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு குறிப்பிட்ட வரையறைகளை தாண்டி காலமெல்லாம் பேசுகின்றவர்களாக இருக்கின்ற காரணத்தினால் அவர்கள் பற்றி பேசுகின்ற பாக்கியத்தை வல்லவன் அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. யா அல்லாஹ், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொருட்டினால் எங்களுடைய மனைவி மக்கள், உற்றார் உறவினர்கள், எங்களுடைய பெற்றோர்கள், எங்களுடைய சகோதர சகோதரிகள் அவ்வாறு இவ்வுலகை விட்டு பிரிந்து மண்ணறைகளில் வாழுகின்ற எங்களுடைய பெற்றோர்கள், முதியோர்கள், தெரிந்தவர்கள், தெரியாதவர்கள், அனைத்துலக முஸ்லிமான ஆண் பெண்கள் எல்லோருக்கும் உன்னுடைய அருளை சொரிந்தல் புரிவாயாக. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகமாக ஸலவாத்து சலாம் சொல்லுகின்ற சந்தர்ப்பத்தை தந்தல் புரிவாயாக. அவர்கள் பிறந்த நாட்களில் பிறந்த நேரங்களை நினைவு கூறுகின்ற பாக்கியத்தை தருவாயாக. விசேஷமாக இந்த ரபிஉல் அவ்வல் மாதத்தை சங்கைப்படுத்துகின்ற நேரத்தையும் காலத்தையும் சூழலையும் எங்களுக்கு ஏற்படுத்தி தருவாயாக. ஆமீன், ஆமீன், ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு.